முக்கோண காதலில் தாய், மகள் திருமணமான ஒரே மாதத்தில் கொலை செய்யப்பட்ட அப்பாவி கணவனின் திடுக்கிடும் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மேகாலயாவில் நடந்த தேனிலவு கொலையைப் போல தெலுங்கானாவிலும் நடைபெற்ற இந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம். தெலுங்கானா மாநிலம் கர்வால் பகுதியைச் சேர்ந்தவர் தேஜஸ்வர். அவருக்கு ஐஸ்வர்யா என்ற பெண்ணோடு கடந்த மே 18ஆம் தேதி திருமணம் நடந்துள்ளது. ஆனால் ஐஸ்வர்யா திருமால் ராவ் என்பவருடன் உறவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஐஸ்வர்யாவின் அம்மா சுஜாதாவும் திருமால் ராவுடன் காதலில் இருந்துள்ளார். ராவ் நடத்தும் தனியார் நிதி நிறுவனத்தில் சுஜாதா துப்புரவு பணியாளராக இருந்துள்ளார். அங்கு இருவருக்கும் பழக்கம் ஏற்படவே அது இருவருக்கும் காதலாக மாறியிருக்கிறது. உடல்நலக்குறைவு காரணமாக சுஜாதாவுக்கு பதில் அவரது மகள் ஐஸ்வர்யா வேலைக்கு சென்றுள்ளார். அப்போது சுஜாதாவின் மகள் ஐஸ்வர்யாவை பார்த்த ராவ் அவரையும் காதலித்துள்ளார். கடந்த 2019 வேறொரு பெண்ணை மணந்த ராவ் தனது மனைவியை கொல்லவும் முயன்றதாக கூறப்படுகிறது. ராவுடனான தனது உறவு பற்றி அறிந்ததும் சுஜாதா ஐஸ்வர்யாவை தன்னை விட்டு வெளியேறி தேஜஸ்வர் என்பவரை திருமணம் செய்து கொள்ளும்படி கட்டாயப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஐஸ்வர்யா அதற்கு தயாராக இல்லாத நிலையில் ஒரு கட்டத்தில் சம்மதம் தெரிவித்துள்ளார். இருவரும் மே 18 அன்று திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு ஐஸ்வர்யா தொடர்ந்து தொலைபேசியில் தொடர்பில் இருந்துள்ளார். தேஜஸ்வரை கொலை செய்ய காதலன் ராவுடன் சேர்ந்து ஐஸ்வர்யா திட்டம் தீட்டியதாக சொல்லப்படுகிறது. ஐஸ்வர்யா தனது கணவரின் நடமாட்டத்தை கண்காணிக்க பைக்கில் GPS சாதனத்தை பொருத்தியிருக்கிறார். இதனிடையே தேஜஸ்வரின் நடமாட்டத்தை கண்காணிக்க மோகன் என்பவனையும் ஏற்பாடு செய்துள்ளார். பிப்ரவரி முதல் ஜூன் வரை ஐஸ்வர்யாவும் ராவும் சுமார் 2000 முறை தொலைபேசி அழைப்புகளை செய்திருப்பதை போலீசார் கண்டறிந்தனர். திருமண நாளன்று கூட இருவரும் வீடியோ அழைப்பு மூலம் தொடர்பில் இருந்திருக்கின்றனர். இந்த நிலையில் தேஜஸ்வர் திடீரென மாயமான நிலையில் குடும்பத்தினர் அவரை தேடி வந்துள்ளனர். தெலுங்கானாவின் கட்வாலில் உள்ள அவரது குடும்பத்தினர் அவர் காணாமல் போனதாக தெரிவித்த 3 நாட்களுக்கு பிறகு ஜூன் 21 அன்று ஆந்திராவின் நந்தியால் மாவட்டத்தில் உள்ள பன்யம் என்ற இடத்தில் உள்ள ஒரு வயலில் தேஜஸ்வரின் அழுகிய உடல் கண்டெடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் ஐஸ்வர்யா முகத்தில் துளியளவும் சோகத்தை காட்டாமல் இருந்துள்ளார். இது தேஜஸ்வரின் குடும்பத்தினரிடையே சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஐஸ்வர்யாவின் கும்பல் தேஜஸ்வரை கொல்ல பலமுறை முயன்றிருக்கின்றனர். இறுதியாக அவரை கொலை செய்து அவரது உடலை கால்வாயில் வீசியது தெரிய வந்தது. இந்த வழக்கு தொடர்பாக ஐஸ்வர்யா, அவரது தாய் சுஜாதா மற்றும் அவரது காதலன் திருமால் ராவ் உட்பட 8 பேரை கைது செய்துள்ளனர். தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் திருமால் ராவின் தந்தையும் கொலைக்கு உதவி செய்ததை போலீசார் கண்டறிந்துள்ளனர்.
முக்கோண காதலில் திருமணமான ஒரே மாதத்தில் கணவன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.